கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் சங்கீதம் 21ஆம் வசனம். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார் தாவீதை குறித்து, என் கை அவனோடு உறுதியா இருக்கும். அப்படி என்றால் ஸ்ட்ராங்கா இருக்கும். என் புயம் அவனை பலப்படுத்தும். எந்த இடத்துலலாம் பலவீனப்படுறானோ அதுல என் புயம் பலப்படுத்தும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு தேவனுடைய பிள்ளைகளை, எப்படி ஒரு மனிதன் மேல ஆண்டவர் வைத்திருக்கிற அன்பை பாருங்க. ஆண்டவர் வச்சிருக்கிற அன்பை பாருங்க. காரணம் என்ன தெரியுமா? தாவீது ஆடுகளை நேசித்தான், ஜனங்களை நேசிக்கிறவனாய் இருந்தான். அதனாலதான் கர்த்தர் அவனுக்கு அந்த ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன் என்று சொல்லுகிறார். ஆடுகளுக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்து ஆடுகளை எந்த அளவு கவனிக்கணுமோ அந்த அளவு கவனிச்சதுனால கர்த்தர் அவனிடத்துல ராஜ்யபாரத்தை நிலைநிறுத்துகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் செய்கிற பிசினஸ், உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பம் எல்லாவற்றையும் நீங்கள் நேசித்தீர்கள் என்று சொன்னால் நம் கையிலையும் கர்த்தர் ஆளுகை தருவார். நம் கையில் ஆளுகை தருவார், அதிகாரத்தை கொடுப்பார். நீ செய்கிறதெல்லாம் வாய்க்க கிருபை செய்வார். விதண்டாவாதமா வேற எப்படி நம்ம செய்து விடக்கூடாது பிரியமானவர்களே. முழு மனதோடு செய்ய வேண்டும். தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கம் வந்தது, கர்த்தர் காப்பாற்றினார். கரடி வந்தது, கர்த்தர் காப்பாற்றினார். தாவீது போராடினார். ஒரு ஆட்டுக்குட்டி தானே போட்டோம், ஒரு மந்தையிலிருந்து ஒன்று தானே போக போகிறது என்று சொல்லி நினைக்கவில்லை. இது எல்லாம் கர்த்தர் கொடுத்தது, ஒன்றை கூட நான் விடமாட்டேன் என்று சொல்லி தாவீது ரொம்ப கவனமாக இருந்தார் பிரியமானவர்களே. அதனாலதான் ஆண்டவர் தாவீதுக்கு பலத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் முழு மனதோடு எதை செய்தாலும் செய்யுங்க. மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சமாதானம் எங்களுக்குள்ளே உண்டாகட்டப்பா. நீர் விரும்புகிறதை செய்ய எங்களை பலப்படுத்தும். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. ஒரு அற்புதத்தை நீங்க செய்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நீங்க எங்களுக்குள்ள உறுதியா இருக்கணும்ப்பா. நீங்களை பலப்படுத்தணும். ரெண்டு காரியங்களை கேட்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.